புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகரன் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் வல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையோடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். என்னுடைய மனசில் வந்து பட்ட ஒரு சில கருத்துக்களை மட்டும் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுக்கிறேன். கண்ணகி நகரில் பிறந்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கபடியில் வந்து வீராங்கனையாக ஜொலித்து கொண்டு இருக்கும் கார்த்திகா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இன்றைக்கி இந்தியா லெவலில் வந்து ஜெயிச்சு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல பெருமையை வா வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து எங்களுடைய ஊரே வந்து கபடிக்கு உண்டான ஒரு ஒரு எல்லாருமே கபடியில் போஸ்டிங்கில் மிகப்பெரிய ஒரு இதில் இருக்காங்க. அந்த ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால எனக்கும் அவங்களுக்கு விஷ் பண்ணணும்னு ஒரு தோணுச்சு. அவங்கள மனதார வாழ்த்துறேன். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கலில் வந்து வேள் வாங்கி சூரசம்ஹாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கும் இல்லையா? அந்த சிக்கல் மு முருகன் ஆலயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேல் வாங்கும்போது அந்த முருகன் சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே சிலை வந்து எப்படி இருக்கும், ஒரு வெண்கலம், ஒரு ஐம்பொன், இந்த மாதிரி சிலையாக தான் இருக்கும். அந்த சிலைக்கு வந்து வியர்வை சிந்தி அந்த வேல் வாங்குகிற ஒரு நிகழ்வு நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சிக்கல் சிங்காரவேலன் கோயில். இங்கே வேல் வாங்கி தான் திருச்செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். அப்போது அந்த வேல் வாங்குற போது, வேல் வாங்குறதுன்னா என்ன, தன்னுடைய அன்னையான பார்வதி தாயார்கிட்ட இருந்து முருகன் முழு சக்தி வடிவத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலாக உருவாக்கி முருகனுக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் அதை வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அது நடக்கும் இல்லையா? அப்போது அந்த ச அந்த வேலை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கும் பொழுது மட்டும் அந்த முருகன் சிலைக்கு வைக்கும். அதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். அதே போல தான் ஜோதிடத்தை இப்போ இந்த விஷயத்தை நம்புறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகவாதியாகவும், நம்பாதவங்க வந்து நாத்திகவாதியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா, அதே போல தான் ஜோதிடத்தையும். ஜோதிடங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் அனைவருமே வந்து ஒரே மாதிரியே பிறக்கிறாங்க. ஆனால் வந்து வாழ்கிறது வந்து வித்தியாச வித்தியாசமாக வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கை முறையை வந்து இப்படி வாழணும், இப்படி போனால் நல்லா இருக்கும்னு ஒரு ஜோதிடம் சார்ந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு வகுப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாடம், ஒரு தந்தை ஸ்தானத்தில், ஒரு தாய் ஸ்தானத்தில், ஒரு குரு ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் இப்படி வழி நடத்துங்க, இந்த மாதிரி போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது தான் அந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடத்தை வெவ்வேறு மாதிரி பார்க்குற ஒரு கோணங்களும் வெவ்வேறு மாதிரி ஒரு பிம்பமும் உருவாக்கி வச்சுருக்காங்க இன்றைக்கி இருக்கிற காலத்தில் இருக்கிற ஜோதிடர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொய் இல்லை, ஜோதிடர் வேணாலும் பொய்யாகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை மக்களுக்கிட்ட சொல்லிட்டு நம்ம வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குற பிரசன்ன ஜோதிடர். நார்மலாக ஜாதக நோட்டு, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த விஷயமும் நமக்கு தேவையில்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. விநாயகருடைய பாட்டு வந்து காலர் டோனாக வச்சுருக்காங்க செல்லில். ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு எனக்கு வேணும்னு சொன்னோன்னே எனக்கு மாற்றுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னுடைய ராசிக்கு கேது வந்து இருக்கிறதுனால எனக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகருடைய பாட்டு கேட்குறதும் விநாயகர் கும்பிட்றதும் நல்லதுப்பா அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதே போல் இவருக்கும் அதே மாதிரி தானே இருந்திருக்கும் அப்படின்னா என் ராசிக்கு அடுத்த ராசி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த நான் பாட்டை டவு டவுன்லோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ ஒன்றரை வருஷமாக இவருக்கு இதுதான் நடந்திருக்கும், கேது நடந்திருக்கும்னா அப்போ நீங்கள் கன்னி ராசியான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து எப்படி எதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு காலர் டூனை கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த ராசியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பிரசனத்தில் வந்து உதயம் ஆகுது. நம்ம வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குற பிரசன்ன ஜோதிடர் அப்படிங்கும்போது வெத்தலை வாங்கிட்டு வந்தால் போதும், ஒரு குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே இந்த வெற்றிலையை வச்சு சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெற்றிலையை வீட்டில் வாங்கி வச்சுட்டு கூட இந்த பிரசனத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது அடியனுடைய கருத்துங்க.
மிக்க நன்றி சார், அருமையான கருத்து சொன்னீங்க. உங்களுடைய ஊரை சார்ந்த கரூரை சார்ந்த கார்த்திகாவுக்கும் நம்மளுடைய நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். சொல்லிடுங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு,
ரவி.
எந்த ஊர்லேருந்து?
பல்லடம்.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க சார்.
ஒம்பது.
காத்திருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களுடைய குலதெய்வங்கிறது பெண் தெய்வங்க. மூ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளோடைய அவதாரம் எடுத்த காவல் தெய்வங்கள், இல்லைன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட காவல் தெய்வங்கள் அந்த கோயிலில் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்க.
மொடக்குறிச்சி காளியம்மன்.
என்னங்க?
கரியகாளியம்மன்.
சரிங்க. அதில் இருக்கிற ஆண் தெய்வம் பேர்?
கருப்பணசாமிங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணணும், இல்லைன்னா வந்து கோயிலுக்கு தர்மகர்த்தா, இந்த தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று எடுத்து செய்யணுங்கிற ஒரு பாக்கியம் ஒன்று இருக்குது, அது யார்?
சார்.
சரிங்க. உங்களுடைய இப்போ ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க தனுசு ராசி மீன ராசியில் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம், ஒரு பாயிண்ட். இல்லைன்னா கடகத்தில் இருப்பாங்கன்னு அர்த்தம். யார் இருக்கா?
எனக்கு அஞ்சு கொடுத்துங்க மீனாட்சிங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எதை சார்ந்த கேள்வினா தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி. சில விஷயங்கள் தடைப்பட்டிருக்குது, தாமதப்பட்டிருக்கு, அது எப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்பீங்க. உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
பையனுக்கு திருமணம் கேட்குறேன்.
பையனுக்கு ஆமாம், திருமணத்துக்கு தடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
திருமணத்தை பற்றி கேட்குறேங்க.
இப்போ முழு குரு பார்வை இருக்கிறதுனால இதுக்கு முன்பாக உங்களுடைய அப்பா, அப்பாவோட அப்பா யாரோ ஒருத்தவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. யாருங்கய்யா?
உங்கள் தாத்தாங்க.
அந்த தோஷம் வந்து உங்களுக்கும் உண்டு. அதனால் நீங்கள் கொடுமுடியில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டிட்டு அந்த மாதிரி சாங்கியம் பண்ணுறதோ, இது மாதிரி வந்து தாலி வந்து தானம் கொடுத்துட்டோ இந்த மாதிரி பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஜோசியத்தில். சொன்னா செஞ்சாங்க, செஞ்சீங்களா?
இன்னும் செய்யுங்க சொல்லுங்க.
ரைட்டுங்க. அது மாதிரி குழந்தைக்கு உண்டு, உங்களுடைய பையனுக்கு உண்டு. அந்த தோஷத்தை சரி பண்ணிக்கோங்க. இருபத்தொம்போதுக்கு வயதுக்கு மேலே பண்ணால் நல்லது. இப்போ முழு குரு பார்வை இருக்குது, சீக்கிரம் கூடி வந்துடும். இதுக்காக பரிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு விஷயம், உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான். குலதெய்வத்துக்கு மூணு பௌர்ணமிக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக கல்யாணம் கூடி வந்துடும். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
கணேசன்.
நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க சார்.
பத்துங்க.
சரி, காத்திருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஐயா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வம் நாக வடிவான பெண் தெய்வம் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. அப்படின்னா காளி, துர்க்கை, அடுத்தது வந்து நாகத்தம்மா, அங்காள பரமேஸ்வரி இப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
ஆ வீரமாத்தி அம்மன்.
ரைட்டுங்க. அதில் பாம்பு புத்து, பாம்புக்குன்னு உண்டான ஒரு சன்னதி இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லைங்க.
சரிங்க. இப்போது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சு, மசூதி இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லைங்க.
சரிங்க. இப்போ இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுமங்கலியாக இறந்தவங்களுடைய தாலி, சரிங்களா, இது மாதிரி ஏதாவது தாலி சம்மந்தப்பட்ட விஷயம் வீட்டில் குறையாக இருக்குது அப்படிங்கிறது கணக்கு வருதுங்க.
ஆ சரிங்க. சரி.
ஏதாவது மாங்கல்ய வீட்டில் வச்சுருக்கீங்களா?
இல்லை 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 இல்லை.
ஒரு ஒரு பெண்ணுடைய மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து இந்த இறந்தவங்களுடைய மாங்கல்யம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மாங்கல்யம் ஒன்று இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அது இல்லை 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 இல்லை. சரி, இல்லை இல்லைங்களே.
சரிங்க, பார்த்துக்கோங்க. மாங்கல்யம் அப்படிங்கிறது ஒரு குறை ஒன்று இருக்குது. குறைன்னா கல்யாணம் ஆகலை அந்த மாதிரி விஷயம் சொல்லலை. மாங்கல்யமே ஒன்று இறந்தவங்களுடைய மாங்கல்யம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற கணக்கு இருக்குதுங்க.
சரி சரி சரி. இறந்தவங்க. ஆ சரி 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 சரிங்க.
இதை கொஞ்சம் கண்டறிஞ்சு பாருங்கள். அதாவது நேயர்கள் அனைவருக்கும் சொல்லிடுறேன், ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது ஏற்பட்டு அவங்களுக்கு அந்த கழுத்தை விட்டு மாங்கல்யம் இறங்கும் ஒரு பட்சத்தில் அந்த மாங்கல்யம் வந்து ஒன்று அந்த இறந்தவங்களுக்கு செய்கிற அந்த கடைசி காலத்தில் செய்கிற அந்த கர்ம காரியங்கள் செய்வங்களுக்கு மோதிரமாக செஞ்சு போடுவாங்க. இதுதான் சாஸ்திரம். இதை தண்ணியிலேயோ இல்லை கோயில்லையோ இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் தாலியாக செஞ்சு போடக்கூடாது. அதனால் இந்த விஷயம் ஒரு குறையாக காமிக்குதுங்கிறது ஒரு கருத்துங்க.
சரி சரி. ஆ சரிங்க
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது சரியில்லைங்க.
சரிங்க.
அதனால் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து தான் நீங்கள் இருக்கணும். இப்போ நீங்கள் திருப்பூர் மாவட்டம்னு சொன்னீங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, அங்கே தான் இருக்குங்க.
அப்போ யாருக்கு கேள்வி கேட்குறீங்களோ அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க. இது பிரா இது வந்து சத்தியம்.
சரி சரி சரி.
இப்போ சொல்லுங்கள், யாருக்கு கேட்கணும்?
பொண்ணு கேட்கணுங்க.
அவங்க இப்போ எங்கே இருக்காங்க?
எங்கள் வீட்டில் எங்கள் கூட தான் இருக்கிறேங்க.
ரைட்டுங்க. இப்போ ஐயா?
பூர்வீகத்தை பூர்வீகத்தில் தான் இருக்கிறேங்க. எங்கள் எங்கள் கூட தான் இருக்கிறேங்க.
பூர்வீகங்கிறது உங்கள் அப்பாவோடைய அப்பா பிறந்து வளர்ந்த ஊர் உங்களுக்கு பூர்வீகம்.
சரி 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 சரி.
உங்கள் அப்பாவோட அப்பா எந்த ஊரில் இருந்தாருங்க?
ஆ, எங்கள் அப்பா வந்து இங்கே ப பழனிக்கு பக்கத்துலைங்க.
ஆ, அதாவது பழனி பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க, இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
இங்கே உடன்பேட்டையில் இருக்குங்க.
ஆமாம், இதுதான் ஐயா பூர்வீகம். உங்கள் பொண்ணு பிறந்த வந்து வளர்ந்த ஊர் பூர்வீகம் கிடையாது.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
அதனால் பூர்வீகத்தை விட்டு மாறி வரணுங்கிற அமைப்பு இருக்குங்கிறது ஒன்று. அதனால தான் இத்தனை விஷயங்கள் இது வந்து இல்லை இல்லைன்னே வந்துக்கிட்டு இருக்குது. சரி, அதை விடுங்க.
சரி சரி சரி.
அடுத்தது உங்களுடைய பெண்ணுக்கு வந்து கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது கல்யாணம், வெளியூர் பய பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கேட்கலாம். உங்கள் கேள்வி என்னங்க?
இல்லை, படிப்பு சம்மந்தமாக, உடல்நிலை சம்மந்தமாக.
ஆமாம், வெளியூர் பயணம், வெளியில இருந்து படித்தா அவங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்குமையா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் தடைப்பட்டு தாமதப்பட்டாலும் சீக்கிரம் நன்மை நடக்கும்.
சரிங்க. சரிங்க.
டாக்டருக்கு படிக்க வேண்டிய அமைப்பு இல்லைன்னா அது அந்த கட்டாச்சு அப்படின்னா மட்டும் இன்ஜினியருக்கு படிக்க வேண்டிய அமைப்புகள் உண்டுங்க.
சரிங்க சார்.
கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து காளியம்மன் வழிபாடு வந்து தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு அந்த ராகு காலத்தில் வந்து விளக்குப்பட சொல்லுங்கள், நல்லதே நடக்கும்.
சரிங்க சார்.
ஐயா நன்றி.
சரி.
அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மனோகரனுங்க.
எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க ஐயா?
தருமபுரிங்க.
சரி, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
ஏழுங்க.
காத்திருங்க சார், நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு பார்க்கும்போது பெண் தெய்வம், காவல் தெய்வம், ரெண்டு இடத்துல தெய்வம் இருக்குது அப்படிங்கிற கணக்கு வருதுங்க.
சரிங்க.
உங்களுக்கு குலதெய்வம் எத்தனை இடத்துல இருக்குங்க?
குலதெய்வம் ஒரு இடத்துல தாங்க இருக்குது, பெருமாளப்பனுங்க.
அதோடைய ஆதி கோ ஆதி கோயில்னு ஏதாவது கோயில் வீடு மாதிரி ஏதாவது கட்டியிருக்கீங்களா?
அந்த மாதிரி இது தெரியலைங்க, ஞாபகம் இல்லை, இது பெரியவங்கள.
சரிங்க சரிங்க. மலை கோயில் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பக்கத்தில் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
தீர்த்தமலைங்க.
ரைட்டுங்க.
ஆ
அந்த கோயிலுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குதுங்க. ஏதோ ஒன்று பக்கத்தில் வந்து கும்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஆதியிலேருந்து கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற கணக்கு வருது.
சரி. ஆமாங்க.
அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து சிம்ம ராசி, துலா ராசி, இதில் யாராச்சும் ஒருத்தவங்க இருக்காங்க, யாருங்கய்யா?
நான் சிம்ம ராசிங்க.
சரிங்க. அடுத்தது உங்களுடைய நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல் விஷயம் வந்து குழந்தைகளை பற்றி பேசணும், வரவேண்டிய வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை. இந்த மூணு விஷயத்தில் கேள்வி வருதுங்க. உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
குழந்தை பையனை பற்றி தாங்க பேசணும்.
ரைட்டுங்க. அவர் உங்களை விட்டு வெளியில் போயிருக்கணுமே நேரம்லாம். வெளியிலனா படிக்கிறதுக்காக படிக்கிறதுக்காக அதாவதுங்க யாருடைய ஜாதகத்திலேயாச்சும் லக்னத்துலேருந்து ஐந்தாம் இடம், அதாவது பிரசனத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் விதி.
வெளியில் வேலைக்கு போகிறாருங்க, பட் குடும்பம். ஆ ம் ம்
அப்போ படிப்புக்காக அவங்க ஹாஸ்டலில் படிக்கிறது, வேலைக்காக வெளியில் வேலைக்கு போகிறது, இப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை பேசிக்காக செஞ்சோம்னா எந்த பிரச்சனையும் வராது.
சரிங்க. ஆ ஆ
இந்த விஷயத்தை யாருமே செய்ய மறுத்துட்டு இல்லை இல்லை இவங்க இங்கேயே இருக்கட்டும், இங்கேருந்து பார்க்கட்டும் அப்படின்னு நம்ம விடுறது தான் அது வேறு மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு போய் விடும்.
ஆ ம் ஓ
அதனால் உங்கள் குழந்தை உங்களோட இருக்கக்கூடாது, தள்ளி இருக்க வேண்டிய அமைப்பு இருக்குங்கிறது முதல் பாயிண்ட்.
சரிங்க.
இப்போ அவங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முடிஞ்சால் உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தராச்சும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி யார் இருந்திருக்கா?
இல்லைங்க, இப்போ பையனுக்கு தான் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணுறேன்.
இல்லைங்க, அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன கேட்க வந்தீங்களோ அதைத்தான் நான் கேள்வியாக சொல்கிறேன்.
ம் ம் ம்
வீட்டில் ஒருத்தவங்களாச்சும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்திருந்தாலோ இல்லை இதுக்கப்புறமும் ஒருத்தராச்சும் வருவார், அது உங்கள் பிள்ளையாக இருக்கட்டும்.
ஆ சரிங்க.
கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வீட்டுக்குள்ள வந்து குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள்.
ம்
சிவன் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் சிவன் கோயில் போயிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வர சொல்லுங்கள்.
சரிங்க.
சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வர சொல்லுங்கள்.
சரிங்க.
கண்டிப்பாக அவருக்கு அந்த வேலை உண்டு, கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும் ஐயா.
சரிங்க. சரிங்க. நல்லது ஐயா, நல்லது.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
காந்தி சோதிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
மதுரையிலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
பன்னெண்டு.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கள்ளழகர், இந்த மாதிரி பாண்டி முனி, இந்த மாதிரி ஒரு விசேஷமான ஆண் தெய்வங்கள் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டுமா.
ம் ம் ஆ
ஐந்தாம் இடத்துல சனி இருக்கனால உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ம் அழல் கருப்பு.
என்னம்மா?
அழல் கருப்பு.
ரைட்டுங்க. அடுத்தது உங்கள் கேள்வி என்ன அப்படின்னா, பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி, இடம் விட்டு இடம் மாறுதல் சம்மந்தப்பட்ட கேள்வி, புத்தி கேரக்டர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
என் வீட்டுக்காரருக்கு கேட்கணுங்க.
அதான் என்ன கேள்வி அவருக்கு?
அவருக்கு உடம்பு முடியலை.
ஆ, அதான் உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது போல்.
ஆனால் ஆமாங்கய்யா.
ரைட்டுங்க. இப்போ இவங்களுடைய நேரங்கள் படி பார்த்தோமா, முதல் விஷயம் உயிருக்கே ஆபத்து ஏற்பட வேண்டிய அமைப்புகள்லாம் தாண்டி வந்துட்டாருமா.
ம் சரிங்கய்யா.
அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்தாச்சு.
சரிங்கய்யா.
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாங்கல்யத்தை கோயிலில் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருந்தோ இல்லை அது மாதிரி ஏதாவது ஒரு பிரார்த்தனையோ செஞ்சுருக்கீங்களா?
ஆ ஆமாங்கய்யா.
அதை எப்போ செய்ய போகிறீங்க?
அது போகணுங்கய்யா, போக முடியல. ஆனால்
ஆமாம், அதனாலம்மா நீங்கள் அந்த மாங்கல்யத்தை போடுறேன் அப்படிங்கிற விஷயங்களை வேண்டுனதும் அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சுறதும் நல்லது.
ஆ சரிங்க.
எப்போ அந்த டைமில் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவர் மீண்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்கிறது ஒன்று.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
முருகன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர அவருக்கு எந்த ஒரு குறையும் வராதுமா.
ஆ சரி.
செவ்வாய்க்கிழமை ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் வீட்டில் வந்து விளக்கேற்றி ஒரு ஆறு வெத்தலையை வச்சு அதில் பொட்டு வச்சு முருகனுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சு அந்த இதில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ ஆ ம்
க முடிஞ்சால் கந்தசஷ்டி படிங்க.
சரிங்க.
தொடர்ந்து வந்து முருகனுடைய அனுகிரகம் பெற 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 உங்களுடைய வீட்டுக்காரர் மீண்டு வருவார், எந்த குறையும் வராது, நல்லதே நடக்குமா.
சரிங்க. சரி.
நன்றி.
சார், நம்ம வந்து வெற்றிலை பிரசன்ன ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகம் தெரியல, இப்போ ஒரு உங்களுடைய கிளைண்ட்டே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ நீங்களே சொல்கிறீங்க அந்த வெற்றிலை வைத்து. இப்போ ஒருவேளை அவங்களுடைய வீட்டில் ஒரு வாஸ்து குறைபாடோ இல்லைனா தீய சக்தியோ இல்லை அமானுஷ்யமோ இருக்குது, அதனால சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த வெற்றிலை பிரசனத்தில் உங்களுக்கு தெரியுமா சார்?
இப்போ இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரி குலதெய்வத்தை சொன்னது, இதெல்லாம் இந்த நாற்பத்தெட்டுக்குள்ளே நம்பர் சொல்கிற மாதிரி வெற்றிலையை வச்சு பார்க்கும் பொழுதே அவங்க எந்த நேரத்துக்கு வந்திருக்காங்க, என்ன ஹோரையில் வந்திருக்காங்க, என்ன கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க முதற்கொண்டு எல்லாமே கால்குலேட் பண்ணி நம்ம எடுத்து குலதெய்வம் இதெல்லாம் பிரிக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வெத்தலையும் எடுத்து வச்சு பார்த்துட்டு வரோம். முதல் வெத்தலைனா இந்த விஷயத்தை பற்றி பேசணும், ரெண்டாவது வெற்றிலைனா இதை பற்றி பேசணும் அப்படின்னு. அப்படி நாலாவது வெற்றிலையில் ஏதாவது பூச்சியோ இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புழு சம்மந்தப்பட்ட மாதிரியோ இல்லை குப்பை சம்மந்தப்பட்ட மாதிரியோ இல்லை கிழிஞ்சிருந்தாலோ வீடுங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தலை அப்படின்னு அந்த காம்பு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டோடைய பின்பக்கமாக நான் வச்சுப்பேன். நுனி பாகத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவாசலாக வச்சுப்பேன் நான். அப்போ நுனி பாகம் கிழிஞ்சிருந்தால் வீட்டுக்கு முன்னாடி கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லைன்னா ஏதாவது கோளாறுகள் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உடஞ்ச பொருள்லாம் சில சாமி பொருள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க, அது முத கொண்டு இதில் காமிச்சிரும். சில பேருக்கு வந்து இந்த செய்வினை குற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவான விஷயங்கள்லாம் இப்போ இது இருக்கா இல்லையாங்கிறது நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாம். அவங்க கேள்வி கேட்கறது நெகட்டிவான ஏதாவது இருக்கா அப்படின்னா கூட இந்த இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். அப்போ அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்த அதிபதி இந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது நாலாம் இடத்த அதிபதி வந்துட்டு எந்த மாதிரி தெய்வங்கள் வர்றாங்களோ அந்த தெய்வங்களை அந்த இடத்துல வந்து கும்பிட்டுட்டு வர்றதுனாலையும் ஒரு நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் நம்ம சொல்லிக் கொடுத்து அந்த நெகட்டிவான விஷயங்களை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் எப்பேற்பட்ட நெகட்டிவாக இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு பாயிண்ட். இப்போ கோயில்லாம் சில கோயில்லாம் கட்டாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்திவாரத்தோடு அப்படியே கிடக்கும், பங்காளிங்குள்ள பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா ஊர் மக்களோட பிரச்சனையாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி வர இடத்துல அங்கே போய் பிரசனம் பார்த்தோம்னா அந்த மண்ணில் வந்து ஏதாவது எலும்புக்கூடு, ஒரு மாடை வந்து பார்த்திங்க அப்படின்னா இறந்து பிதைச்சி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கூட இந்த ஆருடத்தில் வந்து வச்சு கண்டுபிடிச்சி இந்த இடத்துல தோண்டுங்க, இதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி கூட எடுக்க முடியும். ஸோ இப்படி அவங்க முழு நம்பிக்கையோடு வந்து அணுகும் பொழுது அவங்க பிரச்சனைகள் வந்து அதுக்கு சரியாகிறதுக்கு இந்த வெற்றிலை பிரசனம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
Super sir. இப்போ நம்ம ஊர் ஓகே, இப்போ வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னா புவியியல் சார்ந்து மாறுபடும் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய வீட்டில் பிரச்சனை அப்படின்னாலுமே இதில் தெரியுமா?
கண்டிப்பாக. இப்போ வெளிநாட்டில் பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அப்பார்ட்மெண்ட், இப்போ சிங்கப்பூர் மலேசியாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கும். அங்கே வந்து கவர்மெண்ட் ஒதுக்குறது தான் நம்பரு, கவர்மெண்ட் ஒதுக்குறது தான் திசை, இதெல்லாம். இப்போ அங்கே வந்து திசையோ இதெல்லாம் வந்துட்டு மெயினாக நம்ம எடுத்துக்க மாட்டோம். வீட்டில் நல்ல நெகட்டிவான ஒரு பாசிட்டிவான நெகட்டிவான அப்படிங்கிற சக்தி இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டோம்னா போதும். அதுக்கு உண்டான விஷயங்களை இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் போகிறோம். ஒரு முழுமையான பக்தி மார்க்கமாக தெய்வத்தை தேடும் பொழுது எந்த ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் சரியாக போயிடும். இது ஒரு பாயிண்ட். ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் மாரகஸ்தானத்துக்கு உண்டான அமைப்பு இதெல்லாம் திசா நடக்கும் காலகட்டத்தில் கூட இப்படி மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குதோ அப்படிங்கிறது மனசில் வந்து தோணும். அதனால் இதெல்லாம் குழப்பிக்காமல் தெளிவாக இது இருக்குது இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை அணுகிட்டோம் அப்படின்னா போதும், அவங்களுக்கு நன்மை நடக்கும் கண்டிப்பாக.
நிச்சயமாக சார். இப்போ உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னா அதனுடைய ப்ரொசீஜர் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு ஜாதகம் இருக்கும், சில பேர் வந்து வெற்றிலை பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்?
இப்போ நம்மளுது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி பார்க்குறோம். இது எதுக்கு அப்படின்னா நேயர்கள் வந்து ஃபோன் எடுத்து லைவில் வந்து பேசும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வெற்றிலையை வச்சுக்கிட்டு எண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு காலர்கிட்ட தான் பேச முடியும். அப்போது நாற்பத்தெட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்ல சொல்லி பார்க்குறதுங்கிறது இந்த பிரசன்னம்ங்கிறது இந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இந்த டிவி நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் இருக்கும். நம்ம மெயினாக பண்ணுறது வெற்றிலை வைத்து பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிறது தான் மெயினாக பண்ணுறோம். ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ இந்த பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்தாலோ இப்போ ஒரு ஆருடம் இது வந்தாலோ அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு இதுதான் பிரச்சனை இதுதான் விஷயம் அப்படின்னு அந்த இது ஈஸியாக எடுத்து கொடுத்துக்கிறதுக்குன்னு ஒரு அனுபவங்கிறது ஒன்று இருக்குது. ஒன்று இதை தாண்டி இந்த பிரசனம் அப்படிங்கிறத வந்து யார் சொல்கிறா அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, தெய்வங்களுடைய அனுகூலத்தில் தான் இதை சொல்ல முடியும். அப்போது ஒரு கிராமத்துலலாம் இருக்கிற மாதிரி சாமி சொல்கிறது, மருள் வந்து சொல்கிறது, வாக்கு சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் இதில் இருக்கும். அந்த ஒரு ஜாயிண்ட் இதில் இருக்கும். ஜோதிடம் சார்ந்த இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தை எழுதி வச்சுட்டு இன்றைக்கி கிரகங்கள் எங்கே இருக்குதுன்னு எழுதி வச்சுட்டு தான் இந்த பிரசனமே நம்ம பார்க்குறோம். ஸோ ஜோதிடமும் ஆன்மீகமும் சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட முறை தான் இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குற முறை. இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னா நான் கரூர், சென்னை ரெண்டு இடத்துல தான் இருக்கேன். கீழே இருக்கிற நம்பருக்கு நேரில் வந்து சந்திக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் தயவு செய்து கூப்பிடுங்க. நார்மலாக எனக்கு ஃபோனில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டாம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வெற்றிலை வச்சு பிரச்சனை பார்க்கும்போது சரி செய்யப்படும்.
நன்றி சார். இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.